அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையை முடித்த பிறகு ஓத வேண்டிய துஆ. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையை முடித்த பிறகு நாம் ஓத வேண்டிய துஆக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் வழிகாட்டுதலில் இருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த வகையில் முஸ்லிம் என்ற நூலில் ஆயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸில் இருந்து இந்த துஆவை நாம் அறிந்து கொள்கிறோம். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக யாதல் ஜலாலி வல் இக்ராம். யா என்ற எழுத்து விடுபட்ட நிலையில் தல் ஜலாலி வல் இக்ராம் என்றும் சில ஹதீஸ்களில் வந்துள்ளது. இந்த துஆவின் பொருள், இறைவா, நீ அமைதி அளிப்பவன், உன்னிடமிருந்தே அமைதி ஏற்படுகிறது, வலிமையும் மேன்மையும் உடையவனே, நீ பாக்கியம் நிறைந்தவன். இதுதான் இந்த துஆவுடைய பொருளாகும். இன்னொரு முறை துஆவை பார்ப்போம். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். இந்த துஆவை நம்முடைய தொழுகைக்கு பிறகு நாம் சேர்த்து கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நீங்களும் ஆமீன் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.